என்ன ஒரு சூப்பர் ஜிஎல் ஒன்று வந்திருக்கு, என்ன மாதிரி?
வணக்கம் அரவிந்தன். அதே மாதிரி இனிய காலை வணக்கம் என்னுடைய பார்வையாளர்களே, என்னுடைய வாடிக்கையாளர்களே. இன்று 23 10ஆம் மாதம் 2025 புதிய வரவாக சூப்பர் ஜிஎல் 250 6000 சொச்சம் வேன் வந்திருக்குது. Super GL original super GL கட்ட 102 இது. வாங்க அரவிந்தன், உங்களுக்கு போய் பார்ப்போம்.
உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஓட்டோ கியர் தானே என்ன என்ன?
ஆமாம் அரவிந்தன், அதாவது சூப்பர் ஜிஎல் 102 ஒரிஜினலாக இருந்தால் ஒட்டோ கியர் இருக்கும், 4 கதவாக இருக்கும்.
ஓட்டோ
இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் அரவிந்தன், எப்பயுமே வந்து எஸ்எஸ் காசேல்னா வந்து கொஞ்சம் எல்லாம் விலை குறவுன்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யா அரவிந்தன்?
உண்மைதானே. என்னென்னா கூடுதலாக நாட்கள் எடுத்துக்கொண்டு இருக்கு. நம்ம எப்படியும் தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு இருக்குன்னா அதே மாதிரி இந்த வேனையும் போடுவோம்.
ஆமாங்க
மற்ற இது என்ன கட்ட மாடல் என்ன?
ஆமாங்க, 102ன்றது 2L engine வரும்.
ஓ
93ஆம் ஆண்டு வந்து உற்பத்தி வருடம், ரெஜிஸ்டர் வந்து 97.
ஓ 97.
ஆமாங்க, எப்பயுமே இது கொழும்பு விலைக்கே தான். இன்றைக்கி கொழும்புல உள்ள வாடிக்கையாளர் நிறைய பேர் இருக்கீங்க, அதை இலங்கை பூராவும் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் முதற்கண் நன்றி.
ஓ
இது வந்து முழு விலையுமே ஓப்பனாகவே வள வளன்னு கொல கொலன்னு பேசாமல் இன்னைக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவாங்க.
ஓ
இந்த விலை வந்து நான் 75 லட்ச ரூபா சொல்கிறேன். அதுக்கு தான் சின்ன ஒரு விலை குறைக்கலாங்க, ஒரு கொஞ்சம் விலையை குறைக்கலாங்க. முழு விலையும் ஆரம்ப விலை வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறேன். கிட்டத்தட்ட 40 லட்சம் தொடக்கம் 45 லட்ச ரூபா வரைக்கும் இன்னைக்கு லீஸுக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
லீசிங் எடுக்கலாமா? ஓ
ஆமாம், அதே மாதிரி
மற்ற என்ன எல்லாம் டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்கு. எல்லா டயரும்
ஆமாங்க, நீங்கள் அதை நீங்கள் தான் கண்டிஷன் சொல்லுவீங்க, எத்தனை கண்டிஷன் நான் சொல்ல மாட்டேன்.
இல்லை, நார்மலாக 4 டயர் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு எல்லாம் புது டயர் எல்லாம் மாற்றி இருக்குன்னா
இந்த வேணும் சுப்பீரியர் வேறு எல்லாமே இருக்கும். இப்போ ஆமாங்க, வாங்க உள்ளுக்கெல்லாம் போய் பார்ப்போம் வேணும்.
உள்பக்கங்களையும் பார்ப்போமா.
ஆமாங்க,
மற்ற என்ன எல்லாம் பெயிண்ட் பழங்கள்லேருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது, ஒரு வேலையும் இல்லை.
இப்படி தாங்க வந்து அட்ஜஸ்டபிள் சீட் இருக்குங்க. வந்து 3 சைடில் இருக்குது. அது நல்ல கம்ஃபர்டபுளான சீட் செட் இருக்குது.
பெரிய சீட் தானே.
அது ஆமாங்க, என்ன சீட்னு
3 5 6 8 10 பேர் போகக்கூடிய மாதிரி சீட் இருக்கு.
இருங்க பார்ப்போம். 3 3 2 5 5 3 8 8 1 9.
ஓ 5 8 9 டிரைவரோட 10 பேர்.
சரியாக சொல்லிட்டாரு Aravinthan, சரியாக சொல்லிட்டாரு.
அது சரி. மற்றது ஏசி 12 ஏசியா
ஆமாம், 2L AC. அது ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல்னா 2L AC வருங்க.
தான்.
2L வந்து கட்டை வேன் வந்து நார்மலாக வந்து என்னுடைய பார்வையாளர்கள் நீட்டாக தான் நீட்டாக வேணும்னு கேட்பீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து கட்டை வேன் கேட்பீங்க. வீட்டு பாவனைக்கு நல்ல வேன், வீட்டுக்கு போகிற மாதிரி முன்னைக்கு.
நல்ல வீட்டு தேவைக்கும் ஏர்போர்ட் ஓட்டங்கள் ஃபுல்லாக 250 டேசன்டேக்கு எல்லாத்துக்கும் ஓடலாம் தானே என்ன?
ஆமாங்க அரவிந்தன், நீங்கள் சொல்கிறது சரிங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து 113 தான் மார்க்கெட்டாக இருக்குது. 102வும் வந்து சில, அதாவது யாழ்ப்பாண பிரதேசத்தில் வந்து மோஸ்ட்லி அவங்க விரும்புகிறது வந்து கூடுதலாக விரும்புகிறது வந்து நீட்டம்.
ரேட்டு
ஆனால் எனக்கிட்ட நிறைய பார்வையாளர் இருக்கீங்க. கண்டி, மாத்தளை, கொழும்பு எல்லா உலகம் பூரா இருக்கீங்க, உலகம் பூரா இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் காலை வணக்கம் சொல்லிக்கொண்டு இதுக்கு முழு விலை 75 ரூபா. மீண்டும் இருக்க சொல்கிறேன், 75 ரூபா. 40 லட்சம் திறக்கும், ஒரு 50 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுக்கோங்க. 40 ரூபா ஷுவருங்க.
ஓ.
ஆனால் இது போட்டால் டக்குன்னு போயிடும். திரும்பி அரவிந்தன் அந்த அன்னைக்கு போட்டார், 3 வீல் போயிருச்சுங்க. இங்கே வந்து நார்மலாக விலை குறவுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து லாபம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு
கூடுதலாக ராயன்னு சொல்லி நம்ம எல்லாரும் கூடுதலாக மனச்சாட்சியான விலை தான் நீங்கள் விற்கிறீர்கள். அதை விட ஒரு சிவபக்தன் உண்மையில எனக்கு கொமனில் கேட்கணுமோ.
எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு வியாபாரி இங்கே. Thank you, thank you Aravind. அப்படிங்க என்னுடைய பார்வையாளர்களே, நான் பட்டையை போட்டு கொட்டையை போட்டு நாங்கள் வியாபாரினா வந்து லாப நோக்கத்தில் தான் செய்வாங்கங்க. அதனால் யார் என்ன சொன்னாலுமே நம்மளை வியாபாரியாக பாருங்கள். ஏன்னா வந்து நமக்கு லாபம் இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் புத்திசாலியாக இருக்கணும், வாடிக்கையாளர்கள் தான் புத்திசாலியாக இருக்கணும்.
அதை விட நீங்கள் சொல்கிறது ஒன்று ஒரு ஆள் கேட்டிருந்தார், நீங்கள் நிறைய சொல்கிறது தானே ஒரு அனுபவம் உள்ள மெக்கானிக்கை கொண்டு வந்து பார்த்து எடுக்க சொல்லி அதையும் சொல்லி இருந்தாங்கல்ல. அவர் உண்மையை சொல்கிறார், தெரியாத ஆக்கள்.
இல்லைங்க, இதுதாங்க யதார்த்தம்.
ஓ
முன்ன ஒரு வியாபாரம் இருந்துச்சுங்க, வந்து இல்லை அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான காலம் இருந்துச்சு. ஒரு காலம் இருந்துச்சு தாங்க 1950, 60, 70, 80 வரைக்கும் ஒரு காலம் இருந்துச்சு.
ஓ
அதுக்கப்புறம் மனிதனுக்கு வந்து எங்கே காசு மேலே மோகம் வந்து எங்களுடைய உறவுகளை பிரிகின்ற காலம் கூட வந்துச்சுங்க. அக்கா தங்கச்சி கூட உறவு, பணம் இருந்தால் ஒரு பக்கெட்டு, பணம் இல்லாட்டி ஒரு பக்கெட்டு, ஸோ அப்படின்னு போயிட்டு மனம் வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு நவீனத்துவம் வருகின்றதோ அந்த நவீனத்துவம் மனசுக்கு வந்துருச்சுங்க.
ஓ ஆமாம்.
காசு மேலேயே ஒரு சைடு இருக்கும், காசு தேவைங்க. தொழிலும் அப்படிதாங்க. இங்கே வந்து ஒழுங்காக செஞ்சோம்னா சந்தோஷமாக இருப்போங்க. என்ன எவ்வளோ காலம் வாழ போகிறோம் தெரியல. என்ன பார்வையால் நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு தாங்க ஐயா இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்பயுமே நம்பிக்கையாக இருப்பேன். அதனால தான் சொல்கிறேங்க, நீங்கள் வந்து இந்த வாகனமாக இருக்கட்டும் நல்லா பார்த்து நம்ம எவ்வளோ போகுதுன்னு பார்த்து உடனே திடீர்னு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்காமல் 4 பேரை கேளுங்க, 4 சேலுக்கு போங்கங்க, போயிட்டு பாருங்கள். இங்கே வந்து நம்ம வேலை சரியாக இருந்தால் மட்டும் வந்து எடுங்க.
அதை விட லீசிங் வசதி ராயன் உங்கள்கிட்ட செய்யலாம் தான் இங்கே வந்த.
ஆமாங்க, லீசிங் செய்யலாம். நாங்கள் எதையுமே ஃபேவர் பண்ண மாட்டோம். இந்த கம்பெனிக்கு போங்க அந்த கம்பெனிக்கு போங்கன்னு சொல்ல மாட்டோம். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் தேவை எதுவோ அந்த கம்பெனிக்கு நம்ம சஜெக்ஷன் பண்ணி தருவோங்க.
ஓ விரும்பின உங்களுக்கு விரும்பின கம்பெனிக்கு நீங்கள் போட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாங்க. ஆனால் வந்து நாங்கள் போடுற கம்பெனிஸ் எல்லாம் வந்து நல்ல ஸ்டேபிளான கம்பெனி தான் போடுவோம் மோஸ்ட்லி. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைங்க.
ஓ மற்றது ராயன் இப்போ டீசல் இதுக்கு எவ்வளோ வேலை செய்கிறது கூடுதலாக?
10 தொடக்கம் 10 தொடக்கம் 14ங்க தான் செய்யுங்க.
14 அதுக்குள்ளே வேலை செய்யுமே.
பிளாக்கில் போனால் 10 தாங்க செய்யும்.
என்ன ஓட்டோ கியர் தானே கொஞ்சம் கூட வேலை செய்யும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அப்போ அதுதான் உண்மை.
மற்ற சூப்பர் ஜிஎல் கயஸ் மற்ற இதில் ஒரு குறையும் இல்லை. நீங்கள் ஒன்றும் இதில் கட்ட மாடல் அதை விட எல்லாம் நீட்டாக இருக்குது. பெயிண்ட் வளங்கள்லேருந்து டயர்கள் எல்லாம் புதுசு இருக்குது. உண்மையாக சொல்லுவோம், நீங்கள் ஏனெண்டா ராயன் சொல்லுவார் புதுசுன்னு சொல்ல வேண்டாம் வந்து போட்டால், ஆனால் புது டயர்ன்னு தான் சொல்ல வேணாம். எல்லாம் நல்ல டயர்கள்லாம் இருக்குது.
சிரிப்பு தான் வருது. அதான் இல்லை. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் லைட்டை காட்டிடுங்க.
ஓ
இந்த ஜீப் வந்து ஒரு பாருங்க, இது வந்து நம்ம முழு வேலையும் 31 வருஷம் உண்மையில இந்த ஜீப் வரும்.
KG number.
ஆமாம், என்னுடைய பார்வையில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். BYD என்பது என்னது? பில்ட் your dream அப்படின்ற ஒரு வண்டி சைனாவில் வந்து அறிமுகப்படுத்தினார்கள்.
ஓ
நீங்கள் எல்லாம் நெட்டில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதை ஆமாம், பிஒய்டின்னு என்ன அர்த்தம்?
நானும் போட்டிருக்கிறேன் அந்த BYD. ஆமாம்
Build your dream, BY, அதுக்கு தான் கார் பேர்.
Dream. ஆமாம்.
ஸோ நல்ல அருமையான காருங்க. அது ஏதோ டிஃபால்ட் ஒன்று இருக்குது அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, எப்பயுமே ஜப்பான் வண்டிகளாக இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சதுங்க. சொல்லுவாங்களே, தூரத்தில் இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நல்லோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ எப்பெல்லாம் மார்க்கெட்டாக இருக்கிறத பார்த்து எடுங்க. புதுசாக வர்றது வந்து நமக்கு தெரியாதுங்க, கொஸ்டின் மார்க்குங்க. எது எடுத்தாலும் இப்போ இந்த நம்ம சைட்லலாம் நீங்கள் நம்ம நம்பி எடுக்கலாம். என்னென்னா வந்து எப்பயுமே ஸ்டேபிளாக அன்ஸ்டேபிள் ஆகாத வாகனங்கள் தான் இருக்குது. விலை குறையாத வாகனங்களை தான் மோஸ்ட்லி பார்த்து வாங்குறது. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பெரிய அறிவுலையும் கொஞ்சம் வாகன அனுபவம் இருக்குங்க. ஸோ என்னுடைய வாடிக்கையாளர்களே, புதுசாக வந்தாலும் எதுவுமே
மற்ற என்ன இந்த இப்போ வேன் எடுக்கிறேன்னா யாரும் கூடுதலாக நீங்கள் மாற்றியும் கொடுக்குறீங்களா வாகனங்கள்? கன பேர் என்ன கேட்குறவ இப்போ வேறு.
ஆமாங்க. இங்கே வந்து சேலில் உங்களுக்கு வேறு வாகனங்கள் இருந்தால் நிச்சயமாக அதான் எனக்கு விற்று கொள்ளக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள் பாதிக்காத முறையில் வாகனங்கள் எனக்கு விற்கக்கூடிய தோதை வந்து நான் எடுப்பேங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க, கொழும்பு விலையாக இருக்கட்டும், கண்டி விலையெல்லாம் எவ்வளோன்னு பாருங்கள். 250 சூப்பர் GL 102 எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். வந்து அதுக்கப்புறம் பொடியை பாருங்கள். முக்கியமாக வேனுகளில் வந்து பார்க்க வேண்டியது பொடி, ரெண்டாவது என்ஜின்.
என்ஜின்.
ஆமாங்க, மற்றது லீஸ் எவ்வளோ தருவாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பிடிச்சிருந்தா வாங்க எஸ்எஸ் காசு.
அடுத்து இந்த கேஜி 31 லட்சம் சொன்னீங்களா? இதில் சின்ன ஜீப்.
ஆமாங்க, 31 லட்சம் தானே. இது ஏன் வந்து நான் திருப்பி ஒருக்கா மீண்டும் ஒரு காணொலி போடுறேன்னா வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா வந்து சில வாகனங்கள் வந்து இன்னைக்கு ஜிப்புகள், குட்டி ஜிப்புகள் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ராஜ விலைன்னு சொல்லுவாங்க. என் பாஷையில் சொல்லணும்னா இது வந்து முழு விலையும் 31 ரூபா, கிட்டத்தட்ட 18 லட்சம் ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ஆமாம். ஓ
வாங்க அரவிந்தன், திருப்பி ஒரு சுற்றி காட்டுங்க. ஏன்னா நார்மலாக வந்து இதுக்கு வேண்டிய வாகனங்கள் மாற்றுவேன்.
ஓ
ஒரு வீட்டு பாவனைக்கு ஒரு அருமையான வண்டி.
வண்டியா கூட
ஆமாம், மற்றபடி அந்த லுக் கூட வந்து
ஒரு சிறிய பஜுரோ மாதிரி தான் இருக்கு ஷேப்.
ஆமாம், ஏன்னா அன்னைக்கெல்லாம் சுற்றி வேறு காட்ட கிடைக்கல, இட வசதிகள் ஒரு வாகனம் நம்ம சேல்.
டயர் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் கிட்டாங்க. டயர் எல்லாம் உள்பக்கங்கள் எல்லாமே என்ன மாதிரிரா என்ன
ஆமாங்க, பாருங்க, கொஞ்சம் நல்லாவே காட்டுங்க. நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் ஒழுங்காக வீடியோஸ் போடுறீங்க இல்லை அப்படின்ட்டு. அதனால
இந்த பின்னுக்கு ஒரு நல்ல டிக் இருக்குது. அதை விட பின்னுக்கு ஒரு 3 பேர், முன்னுக்கு 2, 5 பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஓட்டோ இல்லை, மேனுவல் கியர் தானே?
ஆமாம், மேனுவல் வந்து பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய பின்னுக்கு ஒரு காட்டுங்க, ஜிப்பை பின்னுக்கு ஒரு காட்டுங்க.
ஓ
வந்து சென்ட்ரல் ஸ்டாவில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கை கொடுக்கக்கூடிய, அதுவும் கருப்பு கலர் வந்து ஒரு அழகான கலர்னு நான் சொல்லுவேன்.
ஓ
எனக்கு பிடிச்ச கலர் வந்து கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் அப்படின்ற மாதிரி ஒரு ஜிப் அழகாக இருக்குது.
உண்மைதான். மற்ற எக்ஸாவிலெல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. புது எக்ஸாவில்லாம் இருக்குது.
அது பார்வையாளர் புதிய வரவாக ரெண்டை வந்து இன்னைக்கு அரவிந்தன் அனைவரும் அப்டேட் பண்ணுவார். மீண்டும் ஒரு ஞாபகப்படுத்துகிறேன், இன்று வந்து 23 10ஆம் மாதம் 2025. ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு எல்லாம் கன்ஃபியூஸாக இருக்கும், எத்தனாம் தேதி வந்துச்சு, அப்புறம் திருப்பி திருப்பி கால் பண்ணுவீங்க.
உண்மைதான்.
அதே மாதிரி என்னோட தாழ்மையான வேண்டுகோள், சில கால்களுக்கு நான் ஆன்சர் பண்ணாமல் இருப்பேன். ஒன்றும் எனக்கு பார்வை கொஞ்சம் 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 அப்படி தெரிந்தானே இல்லை தெரியுமா இருக்கும்.
மற்றது நீங்கள் கூடுதலாக உங்களோட தொடர்பு கொள்றேன்னா என்ன 6 மணிக்கு.
ஆமாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நிச்சயமாக எந்த காலும் எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கால் தான்.
ஆமாம்.
நீங்கள் எடுக்கணும்னு இல்லைங்க.
அதை விட ஞாயிற்றுக்கிழமையில எடுக்காதீங்க.
ஆமாம் அரவிந்தன், ஒரு விஷயம் தாங்க எனக்கு என்னுடைய பார்வையில் நீங்கள் வார கால் எல்லாமே எனக்கு இம்பார்ட்டன்ட் கால். ஒரு காலையும் நான் மிஸ் பண்ண மாட்டேங்க.
ஆமாம்,
கொஞ்சம் வேலை பழுவாக இருக்கும், இல்லாட்டி கோயிலுக்கு போனால் கொஞ்சம் நேரம் இருப்பேன், அதனால் எடுக்க மாட்டேன்.
உண்மைதான். நாங்கள் உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன்.
ஆமாம், மகன் நம்பரே டிஸ்பிளேல போடுங்க, அதுதான் ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது மகன்ட நம்பரையுமோ.
நீங்கள் இனியோட வந்து கண்டெக்ட் பண்ணணும் எடுக்காட்டிங்க, ஒரு வாய்ஸ் கட்டர் போட்டு வச்சுருங்க, நிச்சயமாக எடுப்பேன்.
ஓ ஆமாம்,
ஸோ மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை எஸ்எஸ் காசேல் பாய்.
நன்றி, வணக்கம்.